உங்க விருப்பத்தின்படி கிடைக்கட்டும், எல்லாருக்கும் பிறருக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு இவன் பொறுமையாக இருந்து கடைசியில் இவன் சொல்லுகிறான், எனக்கு எந்த இடம் வேணும்? திம்னாத் சேரா எனக்கு வேணும்னு சொல்றான். அவன் கடைசியாக தேவன் என்ன செய்கிறார்? அவனுக்கு திம்னாத் சேராவை அவனுக்கு கொடுக்கிறார். அவன் என்ன செய்கிறான்? அந்த திம்னாத் சேரால கர்த்தர் சொன்ன வாக்கின்படியே வீடு கட்டுகிறான். கர்த்தர் சொன்ன வாக்கின்படியே அங்கு வீடு கட்டப்படுகிறது. அந்த வீட்டிற்குள்ள இவன் என்ன செய்கிறான்? குடியிருக்கிறான். அந்த குடியிருக்கிற வீட்டுல என்ன நடக்குது தெரியுமா? ஒரு அற்புதம் நடக்குங்க. அந்த குடியிருக்கிற இடத்துல என்ன செய்யுது? அற்புதம் நடக்குது. அது என்னுடைய அற்புதம் பாருங்க, மிகப்பெரிய அற்புதம். அது என்ன செய்யுது? இந்த வசனம் இப்ப இது சொல்லப்படுகிறது. எங்க சொல்லப்படுகிறது? யோசுவா பத்தொன்பதாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனத்துல சொல்லப்படுகிறது. இவனுக்கு என்ன செய்யுது? திம்னாத் சேராவில என்ன கிடைத்தது? என்ன கிடைத்தது? இவனுக்கு சொந்தமான ஒரு நிலம் கிடைத்தது, சொந்தமான கட்டடம் கிடைத்தது, சொந்தமான பட்டணம் கிடைத்தது. ஒரு நகரமே இவனுக்கு த இவனுக்கு சொந்தமாயிற்று. யாருக்கு? திம்னாத் சேராவுக்கு. அப்ப இந்த திம்னாத் சேரால என்ன நடந்தது தெரியுமா? அங்க வந்து ஒரு நாடு, இவங்க இவர்களுக்கு சத்ருவாக இருந்த நாடு. அந்த நாட்டுக்கு பேர் வந்து கிர்காசியர்னு சொல்லக்கூடியவங்க. அவங்க வந்து கிபியா அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தங்கி இருக்கிறாங்க. அவங்களுக்கு விரோதமாக ஐந்து ராஜாக்கள் எதிராக வராங்க. யார? அந்த நாட்டை பிடிக்கிறதுக்கு. ஆனா ஆவியானவர் யோசுவாவை கொண்டு என்ன செய்கிறார்? எந்த அதிபதிகளும் உன்னை பிடிக்க வராங்களோ பயப்படாது. இவங்க வந்து என்ன செய்யறாங்க? இவங்க வஞ்சகமாக தான் செய்யறாங்க. எங்களுக்கு இடம் வேணும், நாங்கள் கடைசி வரைக்கும் உங்களுக்காக உழைப்போம், உண்மையா இருப்போம்னு இவங்க என்ன செய்யறாங்க? ஏமாத்துறாங்க. ஆனாலும் இவங்க மனசை இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல ஒப்பு கொடுத்ததுனால இஸ்ரவேல் என்ன சொல்லுகிறார்களோ அதற்கு நாங்கள் கீழ்ப்படிவோம், தேவ வாக்கின்படி என்ன நடக்கிறதோ அதற்கு நாங்கள் கீழ்ப்படிவோம் என்று அவர்களுக்கும் யாருக்கும் உடன்படிக்கை வந்துச்சு? யோசுவாவுக்கும் உடன்படிக்கை எழுதினாங்க. நாங்க கடவுள் தேவனாகிய ஏலோகிம் ஆகிய இந்த இஸ்ரவேலின் தேவனாக இருக்கிற தேவனை தவிர வேற யாரையும் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், பின்பற்ற மாட்டோம் என்று சொல்லி யாரிடத்துல எழுதி கொடுத்தாங்க? தேவனிடத்துல, அந்த யோசுவானிடத்துல எழுதி கொடுத்தாங்க. என்ன எழுதி கொடுத்தாங்க? நாங்கள் இஸ்ரவேலின் தேவனை சேவிப்போம். அதற்கு அடுத்தபடியாக இன்னொன்னு எழுதி கொடுத்தாங்க. அங்க பலிபீடத்துல இருக்கிற விறகுகள், பலிபீடத்துல எரிக்காம் எரிப்பாங்கல்ல, தீ வைப்பாங்கல்ல, அந்த விறகுகளை எல்லாம் நான் என்ன செய்வேன், நாங்க வெட்டுவோம். அந்த விறகுகளை கொண்டு வந்து பலிபீடத்தினுடைய பனிமுட்டுகள்ல இருக்கிற சாம்பல்களை ஊருக்கு வெளியில கொண்டு போய் கொட்டுவோம். இப்படி எல்லாம் சொல்லி என்ன செய்தாங்க? யாருக்கு எழுதி கொடுத்தாங்க? யோசுவாவுக்கு எழுதி கொடுத்தாரு. அப்ப யோசுவாவுக்கு எழுதி கொடுத்த நேரத்துல என்ன நடந்தது?
இவர்கள் எழுதி கொடுத்த பிற்பாடு இவர்கள் உண்மையாக இருப்பார்கள் என்று சொல்லி யோசுவா என்ன செய்தான்? அவர்களுக்கு ஒரு உடன்படிக்கை பண்ணினான். உங்களுடைய தேசத்தை நான் என்ன செய்ய மாட்டேன், அழிக்க மாட்டேன். உங்களுக்கு விரோதிகளாக வரக்கூடியவங்களுக்கு எதிராக எதிர்த்து நின்று அவர்களுக்கு முன்பாக உங்களுக்கு ஜெயத்தை சுதந்திரிக்க தேவன் எனக்கு பலன் கொடுப்பார் என்று சொல்லி நம்பிக்கையை கொடுத்தான். அந்த ஜனங்களுக்கு என்ன செய்தான்? நம்பிக்கை கொடுத்தான். அந்த நம்பிக்கை நிமித்தமாக ஐந்து ராஜாக்கள் யாருக்கு விரோதமா வராங்க? அந்த கிபியாவின் குடிகளுக்கு விரோதமாக என்ன செய்றாங்க? வராங்க. இந்த ஐந்து ராஜாக்களையும் பிடிக்கிறதுக்கு என்ன நடந்தது தெரியுமா? பகல் ஒரு ராத்திரியில இவன் போ நடந்து போற தூரம் கிட்டத்தட்ட பத்து மைல் தூரம் இருக்கும். எருசலேம்ல இருந்து இவங்க எத்தனை மைல் தூரம்? பத்து மணி, ஒரு மணி தூரம். ஒரு மைலுக்கு ஒரு மணி நேரம் வச்சாலும் கூட இவன் யுத்தத்துக்கு போகணும்னா என்ன செய்யணும்? பத்து மணி நேரம் நடக்கணும். ராத்திரி ஃபுல்லாக நடந்தான், பகலில் வந்துட்டான். பகலில் வந்தோடனே இங்கே எத்தனை ராஜாக்கள் வந்திருக்காங்க யுத்தம் செய்யறதுக்கு? ஐந்து ராஜாக்கள், அவர்கள் படை வீரர்கள் எல்லாரும் வந்திருக்காங்க. இவன் யுத்தம் செய்யணும். யுத்தம் செஞ்சு சாயங்காலம் ஆயிடுச்சு. சூரியன் அஸ்தமிக்கிற நேரம் ஆயிடுச்சு. சூரியன் நெஞ்சிருச்சு, அஸ்தமிக்கிற நேரம் ஆயிடுச்சு. அப்போ இவன் இவன் என்ன சொல்லுகிறான் தெரியுமா? ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே, இந்த ஐந்து ராஜாக்களையும் நான் அழிக்கணும். ஆனால் அவங்க இராணுவம் அதிகமாக இருக்குது. இந்த இராணுவத்தையும் இந்த ராஜாக்களையும் நான் என்ன செய்யணும்? விடக்கூடாது. நான் கிபியா ஜனங்களுக்கு இணைஞ்சிருக்கிறேன், நான் உடன்படிக்கை பண்ணி கொடுத்துருக்கிறேன். ஆகவே இந்த ராத்திரி சூரியன் என்ன செய்யக்கூடாது? அஸ்தமிக்க கூடாது.
கூடாது.
இந்த ராத்திரி என்ன செய்யக்கூடாது? சூரியன் சூரியன் என்ன செய்யக்கூடாது? சூரியன் மறையக்கூடாது. சூரியன் என்ன செய்யணும்? அப்படியே அது தன்னுடைய இடத்துல நிற்க வேண்டும்.
அல்லேலூயா.
ஆஹ் சந்திரன் என்ன செய்ய வேண்டும்? மறையக்கூடாது. சந்திரன் தன்னுடைய இடத்திலே என்ன செய்ய வேண்டும்? நிற்க வேண்டும். அப்படி சொல்லும்போது தேவன் அந்த அற்புதங்களை என்ன செய்தார்? அங்க ஒரு மனிதனுடைய சொல்லு கேட்டு தேவன் அற்புதம் செய்தார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
வேதவசனத்தை பாருங்கள், வாசித்து.